SARANG SEMEAT MK என்றும் அழைக்கப்படுகிறது. வாயோசி இன்டர்நேஷனல் மார்க்கெட்டிங் பிரைவேட் லிமிடெட் இந்தியாவில் முதல் முறையாக சாரங் செமட்டை அறிமுகப்படுத்துகிறது. இந்தோனேசிய தீவுக்கூட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள பப்புவா தீவுகளில் மரங்களுடன் இணைந்த பூஞ்சை தாவரமான சாரங் செமுட் வளரும். தோற்றத்தில் பலாப்பழத்தை ஒத்திருக்கும் இதில் எறும்புக்கூடுகள் உள்ளன. அங்கு எறும்புகளின் சுரப்பு மற்றும் தாவர சாறு இணைந்து இயற்கையாகவே மரிமகோடியா பதக்கத்தை உருவாக்கி விஞ்ஞானிகளை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. சாரங் செமுட் ஒரு மருந்து அல்ல, ஆனால் பல்வேறு மனித நோய்களை தடுக்கும் மற்றும் ஏற்கனவே உள்ள நிலைமைகளை கட்டுப்படுத்தும் திறன் கொண்ட ஒரு ஊட்டச்சத்து மருந்தாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 16 மருத்துவ பல்கலைக்கழகங்களில் மேற்கொள்ளப்பட்ட அறிவியல் ஆய்வுகள் மருத்துவர்கள் மற்றும் விஞ்ஞானிகளின் ஆராய்ச்சியால் ஆதரிக்கப்பட்டு சாரங் செமட் புற்றுநோய், லுகேமியா, இதயம், கல்லீரல், சிறுநீரகம், வயிறு மற்றும் குடல் நோய்களுக்கு எதிராக பயனுள்ள ஒரு இயற்கை தயாரிப்பு என்பதை காட்டுகிறது. இது அதிகப்படியான கொழுப்பை அகற்ற உதவுகிறது, கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்துகிறது, மேலும் ஒற்றை தலைவலி, மூட்டுவலி, பக்கவாதம், சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள், புண்கள், உடல் பருமன் மற்றும் பலவற்றிற்கு பயனுள்ளதாக இருக்கும். சாரங் செமுட் கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை சரிசெய்து இன்சுலின் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் நீரிழிவு மேலாண்மைக்கு உதவுகிறது. இதில் பல்வேறு மைக்ரோ பைட்டோநியூட்ரியன்கள், வைட்டமின்கள், இரும்பு, கால்சியம், துத்தநாகம், மெக்னீசியம், சல்பர் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் உள்ளன. இதன் ஆக்சிஜனேற்ற பண்புகள் பல்வேறு வகையான புற்றுநோய்களை தடுக்க உதவுகிறது. நீண்ட காலமாக பல்வேறு நாடுகளில் பயன்படுத்தப்பட்டாலும் சாரங் செமட் இந்தியாவிற்கு ஒப்பீட்டளவில் புதியது. வாயோசி இன்டர்நேஷனல் மார்க்கெட்டிங் பிரைவேட் லிமிடெட் இந்த தயாரிப்பை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்கிறது. அங்கு இது கிராம் பாக்கெட்டுகளில்